இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு பாகையும் வெளிநாட்டு பயணமும். அதாவது அயல்நாடு செல்வதற்கு பாகை கணக்கும் ஒன்று இருக்கின்றது. அது சூத்திரம் மாதிரி முன்பு நம்ம உபயோகித்தோம் இல்லையா, அதிர்ஷ்ட ராசி, குழந்தை பிறப்பது, அது இது என்று. ஆக அதேபோல் இதுவும் ஒரு கணக்கு. அதில் எல்லாருக்குமே நாம் ஒரு முறை ஒரு அயல்நாட்டு பயணம் சென்று வருவோம் என்ற எண்ணம் இருக்கும். அது எப்படி ஒரு சாத்தியக்கூறு ஆகிறது என்றால் இந்த மாதிரி சூழலில்தான் அது சாத்தியக்கூறாகின்றது. அதாவது உதாரணத்திற்கு ஒரு கணக்கை எடுப்போம். 9ஆம் கஸ் மைனஸ் 9ஆம் அதிபதி ப்ளஸ் லக்னம், அவ்வளவுதான். அதாவது 9ஆம் கஸ்பில், 9ஆம் கஸ்புன்னா ஆரம்ப முனை, பாவத்தின் ஆரம்ப முனை, 9ஆம் பாவத்தின் ஆரம்ப முனையின் டிகிரி. அது உதாரணத்திற்கு 20 12 10 என்று போட்டிருப்பார்கள். பாகை, கலை, விகலை அப்படி என்று இருக்கும். அடுத்தது 9ஆம் அதிபதி, லக்னத்திற்கு 9ஆம் அதிபதியினுடைய பாகை, அதனை கழிக்க வேண்டும். இவற்றில் கழித்து வரும் தொகை, அத்துடன் லக்னத்தின் பாகை எவ்வளவு, உதாரணம் 35 12 13 என்று இருக்கும். இவற்றை கூட்ட வரும் நட்சத்திரம், ராசி, இவற்றை குரு நோக்கும் பொழுது உங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பு அயல்நாடு செல்லும் பயணம் அமைகின்றது. உதாரணத்திற்கு பார்ப்போம். இதற்கு நீங்கள் ஜாதகத்தை கம்ப்யூட்டரில் கணித்து கொள்ள வேண்டும். கம்ப்யூட்டரில் கணித்து கொள்ளும் பொழுது அவர்கள் பாவம் என்ற ஒரு கட்டம் போடுவார்கள். அதுக்கு அடுத்தது இந்த பாவ முனையை பற்றி ஒரு கணிதம் போடுவார்கள். 1 இலிருந்து 12 பாவத்திற்கும் ஒவ்வொரு பாவமும் எந்த பாகையில் ஆரம்பமாகிறது, அதுதான் ஆரம்ப முனை. அது மற்றும் 3 வடிவில் இருக்கும். ஒன்றாம் பாவம் ஆரம்பம், மத்திய பாகம் முடிவு. ஒவ்வொன்றிலுமே பாகை, கலை, விகலை இருக்கும். உதாரணத்திற்கு 1ஆம் பாவம் 23 12 13, அடுத்தது மத்தியமம் போது ஒரு 15 டிகிரி சேர்க்கலாம், அவ்வளோதான். அடுத்தது முடிவு. ஆக இதை மாதிரி 12 பாவத்திற்கும் இருக்கும். இந்த 12 பாவத்தில் நீங்கள் எடுக்கக்கூடியது இந்த 9ஆம் பாவம் ஆரம்ப முனை. இப்போது உங்களுக்கு மிக தெளிவாக புரிந்திருக்கும். ஆக இந்த கஸ்ப் என்பதை எப்படி நாம் எடுக்கிறோம் என்பது, கஸ்ப் என்பது மேலை நாட்டினர் கூறுவது, தமிழில் ஆரம்ப பாவ ஆரம்ப முனை, அவ்வளவுதான். உதாரணத்திற்கு ஒரு ஜாதகம் பார்ப்போம். அதாவது அவரது 9வது கஸ்ப் 255 டிகிரியில் இருக்கின்றது. அவரது 9ஆம் அதிபதி சனி. இது ரிஷபலக்ன ஜாதகம். ஆக சனி 237 டிகிரி, 255 டிகிரியிலிருந்து 237 கழிக்க 18 டிகிரி வரும். இந்த 18 டிகிரியுடன் லக்னத்தின் டிகிரி, அதாவது 35 பாகை, இதனை கூட்ட 53 என்று வரும். இந்த 53 என்பது ரோகிணி 4ஆம் பாதத்தில் ரிஷபராசியில் விழும். ஆக இதற்கு திரிகோணத்தில், அதாவது கன்னியிலோ அல்லது மகரத்திலோ குரு வர அவருக்கு ஒரு வெளிநாட்டு வாய்ப்பு செல்லுவது அமையும். ஆக இது உங்களுக்கு அழகாக மிக மிக எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியத கணிதமாக இருக்கும். அதிக புத்தகங்களை போட்டு நாம் குழப்பிக்கொள்ள வேண்டாம், அதிக கணக்குகளை போட்டும் குழப்பிக்கொள்ள வேண்டாம். ஜாதகத்தை கம்ப்யூட்டரில் கொடுத்தால் அது கணித்து விடுகின்றது, எந்தெந்த பாகை என்னென்ன இந்த 12 பாவத்திற்கும் அமைக்கிறது என்று. அதில் அந்த குறிப்பிட்ட வெளிநாட்டு செல்வர் பயணத்திற்கான அந்த 9ஆம் கஸ்பை குறித்து கொள்ள வேண்டும். அடுத்து அதிலிருந்து 9ஆம் அதிபதி, லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி என்ன கிரகம் வருகின்றதோ அதன் பாகையை மைனஸ் பண்ண வேண்டும். மைனஸ் பண்ணி வந்த தொகையை திரும்பவும் லக்னத்துடன் கூட்ட வேண்டும். அவ்வளவுதான். ஏன் திரும்ப திரும்ப நாம் சொல்லுகின்றோம் என்றால், முதல் தடவை சொல்லும்போது ஏதாவது சில மறந்து போயிருக்கலாம், விட்டு போயிருக்கலாம். அதனால் உங்களுக்கு ரெண்டாம் தடவை ரிப்பீட் பண்ணும்போது அது உங்களுக்கு தெளிவாக புரிந்துவிடும். அதை புரிந்து கொள்ளும் விதம் மிகவும் தெளிவாகிவிட்டுரும். ஆக இந்த கணிதத்தை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நிறைய ஜாதகத்தில் பார்த்தா எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி ஏதாவது இருந்ததா என்ன, மேகசின்ஸில் நிறையா போடுவாங்க. அப்போ நீங்கள் அந்த வெளிநாட்டுக்கு சென்ற வரும்போது அதை நீங்கள் எடுத்து டெஸ்ட் பண்ணி இதோட டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓ ஓகே இது உண்மைதான் அப்படின்றது. ஆக இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என நினைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.